Sun டிவியில் கடந்த 2 வருஷத்துக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சீரியல் தான் அருவி. இப்போ இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் போர்ஷனை ஷூட் பண்ணிட்டு இருக்காங்களாமா. இந்த விஷயம் பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அருவி சீரியலில் ஆக்ட்ரஸ் அம்பிகா கூட சேர்ந்து லிவிங்ஸ்டனோட மகளான ஜோவிகா நடிக்கிறாங்க. அவங்க கூட கார்த்திக் வாசுவும் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேருமே இப்போ அஃபீஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தான் லாஸ்ட் டே ஷூட்டிங். இதுக்கப்புறம் அருவி சீரியலை நம்மளால் பார்க்க முடியாது. இந்த சீரியல் டீமை எந்த அளவுக்கு நான் மிஸ் பண்ணுவேன் அப்படின்றத வார்த்தையால் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீரியல் ஆக்ட்ரஸான ஜோவிகா ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணி ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காங்க. இது தொடர்ந்து சன் டிவியில் புதுசாக டெலிகாஸ்ட் ஆக இருக்க வாரணம் ஆயிரம் அப்படின்ற சீரியலில் தான் ஆக்ட்ரஸ் அம்பிகா அவர்கள் லீட் ரோல் பண்ணி நடிக்க போகிறத தகவல்கள்லாம் கிடச்சிருக்கு. அதே போல் அருவி சீரியலில் லீட் ரோல் பண்ணி நடிச்சிட்டு இருக்க கார்த்திக் வாசு கூட புதுசாக ஒரு சீரியலில் கமிட் ஆக இருக்காராமா. மேலும் லிவிங்ஸ்டனோட பொண்ணான ஜோவிகா அடுத்து எந்த சீரியலில் கமிட் ஆக போகிறாங்க அப்படின்ற அப்டேட் இன்னும் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் அருவி சீரியல் இப்போது கிளைமேக்ஸுக்கு வந்துருச்சு. ஸோ ஃபேன்ஸ் பலருமே இந்த சீரியலை மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த 2-3 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்த சீரியல் இனிமேல் டெலிகாஸ்ட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பலருமே அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சீரியல் டீம்ல இருந்து நாங்கள் சீரியலை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், அதை எங்களோட வார்த்தைகளால் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சீரியல் டீம்ல இருந்து பலருமே அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.